Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் விரும்புகிற விஷயத்தை அடைய போகிறப்போ Universe எப்படியெல்லாம் சைன் கொடுப்பாங்க, ப்ளஸ் Universe கொடுக்குற சைனை நம்ம எப்படி எடுத்துக்கணும், எப்படி சைன் கேட்கணும் அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா விரும்பும் நபரை ஈர்க்கறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மிராக்கிள் அட்வான்ஸ்டு உல்ஃப் ஒர்க் ஷாப்பும் நம்ம ரெகுலராக கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது கூடவே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஸ்பெஷலான வேலண்டைன்ஸ் வீக்குக்கான ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப்பும் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இது எல்லாமே பெய்டு சர்வீஸ் தான். நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, நான் ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், அதுக்கு Universe கிட்ட நான் சைன் கேட்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடய பர்சன் எனக்கானவரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு நான் சைன் கேட்குறேன். நான் கேட்குற சைன் எல்லாமே Universe எனக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சைனை நான் எப்படி கேட்கணும், எந்த மாதிரி சைன் கிடைச்சா கண்டிப்பாக எனக்கான பர்சன் கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் Universe சைன் கொடுக்குறாங்க, ஆனால் அந்த விஷயம் ஏன் டிலே ஆகுது, இல்லைன்னா ஏன் நடக்க மாட்டேங்குது, எனக்கு நிறையா சைன் கொடுத்தாங்க அந்த விஷயம் எனக்கு நடக்கலை அப்படின்னு நிறைய பேத்துக்கு டவுட் இருக்குது. ஸோ Universe சைன் பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். Universe சைன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் ப்ராசஸ் பண்ணும்போது நிறைய சேஞ்சஸ் நமக்குள்ளே வரும். அதாவது அந்த விஷயத்துக்கு Universe நம்மளை ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய சைன்ஸ் நம்ம பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எனர்ஜி எந்த லெவலில் இருக்குது, நம்ம இப்போ என்ன எனர்ஜியில் இருக்கோமோ அந்த சுச்சுவேஷன்ஸ் தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் உங்களுக்கு மிக்ஸ்டு சைன்ஸ் தான் எப்பவுமே வரும். சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கானது நடக்குங்கிற மாதிரி உங்களுக்கு இன்ட்யூஷன் சொல்லும். சில டைம் பார்த்தீங்கன்னா நம்ம லோ எனர்ஜியில் இருக்கும்போது இது நமக்கானது இல்லையோ, இன்னும் டிலே ஆகுது, ஏன் டிலே ஆகுதுங்கிற மாதிரி கொஷின்ஸ் நமக்குள்ளே வரும். கண்டிப்பாக மிக்ஸ்டு சைன்ஸ் தான் எல்லாருக்குமே வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் எடுக்கிறீங்கன்னா அதில் படிக்கிறீங்கன்னா சில இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேவரபுளாக பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கோலுக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் 4 கோலுமே தான் முக்கியம். ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த்து, மணி. இந்த நாலுக்காகவுமே தான் நம்ம டெய்லியும் நம்மளை அறியாமல் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா நியூஸுமேவா நம்ம பாசிட்டிவ் நியூஸாக கேட்குறோம்? இல்லை இல்லையா? ஸோ சில நியூஸ் வந்து நமக்கு தேவையில்லாதது வரும். அப்போ எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்கலை, நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லி Universe க்கு நம்ம நன்றி சொல்லுவோம். அதை நம்ம சைனாகவே எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட dream பற்றி தான் கேட்பாங்க. எனக்கு இந்த மாதிரி dream வந்து இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்பாங்க. அதுவுமே நம்ம எடுத்துக்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. இப்போ எனக்கு ஒரு நெகட்டிவ் dream வருதுன்னா, ஓகே, நம்ம ஏதோ ஒரு விஷயத்த நெகட்டிவாக திங்க் பண்ணியிருக்கோம், அது நமக்குள்ளே ஸ்டோர் பண்ண விடாமல் Universe வந்து வெளியில் தள்ளுறாங்க. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவ் ஃபீலிங்ஸாக தான் உங்களோட எனர்ஜி வந்து வெளியில் போகும். அதே மாதிரி பாசிட்டிவ் சைன் வந்து பாசிட்டிவ் ஃபீலிங்காக வெளியில் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் அந்த ட்ரீமை வந்து ஜஸ்ட் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக மட்டும் எடுத்துகிட்டு அதை எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லெவல் போகணுங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். அப்போ என்னோட மைண்ட் செட் அப்படி இருக்கும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு கனவு வந்து அது கண்டிப்பாக நடந்துரும்னு அதையே திங்க் பண்ணி அதை ஆழமாக நம்பும்போது அந்த கனவு அங்கே நடக்கும். ஸோ சைன் அப்படிங்கிறது நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்து தான்.
ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து Universe கொடுக்குற சைன்லாம் எப்படின்னா அது ஒரு லேண்ட்மார்க் மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பாசிட்டிவான சைன் பார்க்குறீங்கன்னா, ஓகே நீ கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்க, தொடர்ந்து முன்னேறிப்போ, உனக்கான வேலையை நீ கரெக்டாக பண்ணு, உன்னை நான் கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன்னு Universe காட்டுற சைன் தானே தவிர அது உங்களோட எண்ட் டெஸ்டினேஷன் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க, நம்ம கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கோமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் போகணும் அப்படின்னா அந்த கரெக்டான ரூட்டில் நம்ம போயிட்டுருக்கோமா அப்படிங்கிறதுல நடுவில் லேண்ட்மார்க்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த லேண்ட்மார்க்ஸ் தான் உங்களுக்கு சைனே தவிர நீங்கள் காஞ்சிபுரம் வந்துட்டீங்க அப்படின்னு காட்டுற சைன் இல்லை. அதுக்கப்புறமும் நீங்கள் கரெக்டாக போய் சேர்றதுக்கு கரெக்டான ரூட்டில் போனீங்கன்னா தான் காஞ்சிபுரத்தை அடைய முடியும். அது மாதிரி உங்களோட எனர்ஜிஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு லேண்ட்மார்க்ஸ் மாதிரி Universe காட்டிக்கிட்டே இருப்பாங்க சைன்ஸு. ஸோ உங்களுக்கு பாசிட்டிவ் சைன் வருது அப்படின்னா ஓகே நம்ம கரெக்டான எனர்ஜியில் இருக்கோம், இதே மாதிரியே நம்ம இருக்கணும், தொடர்ந்து நம்மளோட வேலைகளை நம்ம பண்ணணும், கரெக்டான எஃபர்ட்டை போடணும், நமக்கான விஷயத்தை அடைஞ்சிருவோம் அப்படின்னு Universe கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். இதே நெகட்டிவ் சைன் வருதுன்னா கவலையே பட வேண்டாம், தப்பான ரூட்டில் போயிட்டு இருக்கோம், ஸ்டாப் பண்ணிட்டு கரெக்டான ரூட் எது, கரெக்டான எனர்ஜி எதுன்னு அந்த எனர்ஜி அலைன்மெண்ட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா கரெக்டான ரூட்டுக்கு மறுபடியும் வந்துடுவீங்க. ஸோ கொஞ்சம் வந்து தப்பான ரூட்டில் போயிருக்கோம், அந்த ரூட்டை மாற்றி கரெக்டான ரூட்டில் போயிட்டோம்னா கரெக்டான பாதையை போய் சேர்ந்துருவோம். இதுதான் சயின்ஸ்க்கான அர்த்தம். ஸோ அப்படி பார்க்கும்போது எப்படிப்பட்ட சயின்ஸ் எல்லாம் நீங்கள் சயின்ஸாக எடுத்துக்கலாம் அப்படின்னா உங்களுக்குள்ளே தெரிகிற மாற்றங்கள், உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸை ஏற்படுத்தும்ல, அதுதான் உங்களுக்கு சைன். பாசிட்டிவ் ஃபீல்ஸ் கொடுக்கறது எல்லாமே பாசிட்டிவ் சைன், நெகட்டிவ் ஃபீல் கொடுக்கறது எல்லாமே நெகட்டிவ் சைன், அவ்வளோதான். ஸோ உங்களோட இன்ட்யூஷனுமே இங்கே பேசும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கர்ம பலன்கள். ஸோ நம்ம கர்ம அக்கௌண்ட் படி தான் வந்து ஒவ்வொரு செகண்டுமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த கர்மாவையும் மாற்றி நமக்கானதை அடையிறதுக்காக தான் ஃப்ரீ வில்னு ஒரு ஆப்ஷனை Universe கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறதுல நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்துரும். ஆனால் அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிறது நீங்கள் கரெக்டான எனர்ஜி அனுப்புறதுல இருக்குது. ஸோ என்ன சூழ்நிலை வந்தாலும் எனக்கானது எனக்கு வேணும்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கிறீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அது வந்து நேர்மையான தெய்வீகமான வழியில் அடையும் போது அது உங்களுக்கு லைஃப் லாங் ஹாப்பினஸை கொடுக்கும். இதுதான் இங்கே விஷயம். ஸோ நீங்கள் என்ன செயல் பண்ணீங்கனாலும் அதுக்கு ஆப்போசிட்டான ரியாக்ஷன் நமக்கு திரும்பி வரும். ஸோ அதை உணர்ந்து நம்ம கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அதனால தான் கரெக்டான நல்ல விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நம்ம ஹாப்பியாக இருப்போம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் சயின்ஸை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. இங்கே நிறைய பேர் என்னென்னா சைன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சைன்கிறது அப்போதைக்கு நீங்கள் என்ன எனர்ஜியில் இருக்கீங்களோ அதை காட்டுறது தான். நீங்கள் பயத்தோட ஒரு சைன் கேட்குறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ ஒரு கட்டத்தில் அந்த எனர்ஜி அங்கே ரீச் ஆயிரும், அந்த சைன் உங்கள் கண்ணு முன்னாடி வந்துடும். ஸோ அந்த சைனை தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்களே தவிர உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான விஷயத்துக்கு நீங்கள் அங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணல. ஜஸ்ட் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குதுன்னு நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ என்னையெல்லாம் கேட்டிங்கன்னா நான்லாம் சைன் கேட்டு ரொம்ப வருஷம் ஆகுது. ஃபர்ஸ்ட்லாம் ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் பார்த்தா துள்ளி குதிப்பேன். இப்போல்லாம் ஏஞ்சல் நம்பர் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி ஏஞ்சல்ஸ் என் கூடவே இருக்கிறாங்க அப்படின்னு உணர ஆரம்பிச்சார். அதனால் எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களா பார்க்க முடியுது. ஓகே, இந்த செகண்ட் Universe நம்மளை என்ன பண்ண வைக்கிறாங்களோ அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துருச்சு. இப்போ ஏஞ்சல் நம்பரை பார்த்தாலும் நான் ரொம்ப எக்ஸைட்லாம் ஆக மாட்டேன், ஏஞ்சல் நம்பர் பார்க்கலினாலும் நான் ஃபீல் பண்ண மாட்டேன். எல்லா நேரத்துலையும் ஏஞ்சல்ஸும் கடவுளும் என் கூடவே இருக்கிறாங்க. எந்த நேரம் நான் கூப்பிட்டாலும் அந்த ஏஞ்சல்ஸ் என் பக்கத்துலேயே இருக்கிறாங்க, Universe என் பக்கத்துலேயே இருக்காங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கங்கிற ஒரு மைண்ட் செட்டு வந்துடும். இது வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் Universe கூடவே வாழ ஆரம்பிச்சிருவீங்க.
24/7 Universe நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ நம்ம கரெக்டான வழியில் ப்ராக்டிஸ் பண்ணுறோமா இல்லையாங்கிறத செக் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த யூனிவர்ஸ் சைன். ஸோ நல்லதை பார்க்கும்போது இப்போ கடவுள் ஃபோட்டோ பார்க்குறீங்க அப்படின்னா சந்தோஷப்படுறீங்க அப்படின்னா ஓகே கடவுள் உங்கள் கூட இருக்கிறாங்கன்னு தோணும். அதுக்காக கடவுள் மற்ற நேரங்கள் நம்ம கூட இல்லைன்னா அர்த்தம் இல்லை இல்லையா? ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு ஒரு அவேர்னஸில் வர்றது தான் சைன். ஸோ அந்த ஃபீலிங்ஸுக்காக தான் நம்ம சயின்ஸ்னு ஒன்று வச்சுருக்கோம். ஸோ நம்பிக்கைன்னு ஒன்று வர்றதுக்காக தான் இந்த சயின்ஸ் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதுக்காக சயின்ஸ் பின்னாடியே ஓட வேண்டாம். நீங்கள் கரெக்டான எனர்ஜியில் கரெக்டான எஃபர்ட்டை போடுங்க, அது கரெக்டான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகும். ஸோ எல்லாமே நம்மளோட எனர்ஜியில் இருக்குது, நம்மளோட மைண்ட் செட்டில் இருக்குது. ஸோ எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான் நடக்குதுங்கிற ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் கொண்டு வந்துருங்க. எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும். ஏன்னா நம்ம லைஃப்பில் லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுதுங்கிறக்காக நம்ம லைஃப்பில் சேலஞ்சஸே வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த சேலஞ்சஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் நம்ம எப்படி தர்மத்தை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே யூனிவர்ஸ் நம்மளை செக் பண்ணுவாங்க. ஸோ யூனிவர்ஸோட குழந்தைங்களா, யூனிவர்ஸ் நீங்கள் எனக்கு நல்லதான் பண்ணுறீங்கன்னு முழுசாக நம்புங்க. யூனிவர்ஸோட குழந்தைங்கிறத முழுசாக நம்புங்க. யூனிவர்ஸோட குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா யூனிவர்ஸ் வந்து நம்மளை நம்புறாங்களா இல்லையா, நம்மளை கெட்டியமாக பிடிச்சிக்கிறாங்களா இல்லையாங்கிறத செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் எப்பவுமே நீங்கள் யூனிவர்ஸோட குழந்தை தான் அப்படின்னு நினைக்கும் போதே ஹை லெவல் எனர்ஜிக்கு போயிடுவீங்க. அப்போ உங்கள் ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாகவே தெரியாது, நம்பிக்கை அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட நம்பிக்கை அதிகமாக அதிகமாக அடுத்த சேலஞ்சஸ் அடுத்த சேலஞ்சஸ்ன்னு வந்துக்கிட்டே தான் இருக்கும். என் வாழ்க்கையில் நான் எல்லாமே அடைஞ்சிட்டேன், இப்போ நான் வந்து ஃபுல் ஹாப்பின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு கோலுக்கு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அதனால் நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறது என்ன, எப்படி இந்த நிமிஷத்தில் நம்மளை நிம்மதியாக வச்சுக்கிறதுங்கிறத பாருங்கள். ஸோ அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து சயின்ஸை பயன்படுத்திக்கோங்க. ஸோ சயின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளர எனர்ஜி மாற்றத்தை காட்டும். ஸோ நீங்கள் மாறியிருக்கீங்க, நீங்கள் பாசிட்டிவாக மாறியிருக்கீங்க, எது நடந்தாலும் சந்தோஷமாக இருக்கீங்க, எது நடந்தாலும் இதெல்லாம் யூனிவர்ஸ் பார்த்துப்பாங்க, என்னோட வேலையை நான் கரெக்டாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேலைகளை பண்ண ஆரம்பிக்கிறீங்க. உங்களுடைய எனர்ஜியில் மாற்றம் தெரியுது அப்படின்னா அதுதான் கரெக்டான சைன். ஸோ மற்றது எல்லாமே நம்மளை சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக நம்மளாக உருவாக்கி வச்சிருக்கிற விஷயங்கள் தான். ஸோ நீங்கள் சயின்ஸை போட்டு குழப்பிக்க வேண்டாம், ஜாலியாக இருங்க. என்ன சைன் கிடைச்சாலும் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறது தான் உங்களோட எனர்ஜி. நான் வந்து ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன், 2-3 வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ சொல்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு வலது கண்ணு துடிக்கக்கூடாது, வலது கண்ணு துடிச்சா தப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ இது சின்ன வயசில் லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியறதுக்கு முன்னாடியே வலது கண் குடிச்சா தப்பாக நடக்குமா, அப்போ எனக்கு வலது கண் துடிச்சா ரொம்ப நல்லது நடக்கும், பெரிய நல்லது நடக்கும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும்போது எல்லாமே என்னோட வலது கண்ணு தான் துடிக்கும். என்னோட வலது கண் துடிச்சாலே நான் ரொம்ப சந்தோஷமாயிருவேன். அப்போ என்னன்னா எல்லாமே நம்மளோட மைண்ட் செட்டு தான். ஸோ கடவுளை நம்புறவங்களுக்கும் நல்லது நடக்குது, நம்பாதவங்களுக்கும் நல்லது நடக்குது. ஏன் அப்படின்னா அவங்களோட எண்ணங்கள். ஸோ எண்ணங்களுக்கு தான் இங்கே சக்தி அதிகம். ஸோ நீங்கள் எதை நம்புறீங்களோ அதுதான் இங்கே நடக்கும். அதனால எந்த ஒரு சைனாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் மைண்டுக்கு என்ன சொல்கிறீங்களோ அதுதான் அது ஏற்றுக்கும். அதனால எதா இருந்தாலும் நல்லதுக்குன்னு நினைங்க. இன்னொரு என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து கோயிலில் வெட்டினா அழுகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் பெரியப்பா என்ன சொல்லுவார்னா, தேங்காய் அழுகிருச்சா நம்மளோட திருஷ்டி எல்லாமே இங்கே முடிஞ்சிருச்சு, நம்மளோட கண்டம் எல்லாம் விலகிருச்சு, தேங்காய் அழுகிறது அவ்வளோ நல்ல விஷயம்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதை சகுன தடையாக ஒரு தடையாக நம்ம பார்க்காம இதை நம்மளோட முன்னேற்றத்துக்கான ஒரு வழியாக நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுவே நம்மளை கூட்டிகிட்டு போயிடும். அதுதான் நான் சொல்ல வரேன். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி நம்ம போடுற எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. நம்ம எந்த செயல் செய்தாலும் அதற்கான ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும்னு நம்பி முன்னேறுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you so much everyone. Love you so much everyone. Thank you so much universe.